வணக்கம். தமிழன் செய்திகள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தாம்பரத்தில் இருந்து திருக்குடை ஊர்வலம் ஆயிரக்கணக்கான சிவபக்தர்கள் பங்கேற்றனர். தாம்பரத்தில் இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு திருக்குடை ஊர்வலம் எடுத்து செல்லப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜெயராமன் ரெட்டியார் கலந்து கொண்டார். மேலும் கூடியிருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சென்னை மண்டல இந்து தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் தலைவர் ரகு, இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் ரமேஷ் பாபுஜி, இந்து புரட்சி முன்னணி நிறுவனர் சந்திரகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குத்தாலத்தில் கார்த்திகை இரண்டாவது ஞாயிற்றை முன்னிட்டு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவத்தில் திரளான பக்தர்கள் புனித நீராடி வழிபட்டனர். தர்மபுரத்தின் ஆதீனத்திற்கு சொந்தமான சமயக்குரவர்கள் மூவரால் பாடல் பெற்ற புத்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து சுவாமி மற்றும் அம்பாள் உற்சவர்கள் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதி உலாவாக காவிரி கரைக்கு கொண்டு வரப்பட்டனர். பின்னர் ஆஸ்திர தேவருக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், கல்வியாளர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பற்றி பேசிய இணை கமிஷனர் இளஞ்செழியன், போதைப் பொருளை உபயோகிக்க மாட்டோம், போதைப் பொருள் இல்லா மாநிலமாக மாற்ற அனைவரும் பாடுபட வேண்டும் என கூறி உறுதிமொழி எடுக்க வைத்தார். இதில் துணைத் தலைவர் பவானி ஞானம், சோமங்கலம் ஆய்வாளர் கோவிந்தா, வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாறில் சிறப்பு அபிஷேக ஆராதனை யாகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாறில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பதினாறு நாட்கள் சிறப்பு யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு திரௌபதி அம்மன் மற்றும் பைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு எக்கனாமிக் சேம்பர் சார்பில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு நகரை பசுமை நகரமாக மாற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் ஈரோடு அல் அமீன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஈரோடு எக்கனாமிக் சேம்பர் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அவற்றை வளர்க்க வேண்டியது அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு ஈரோட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அப்துல்லா செல்வராஜ், ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஒசூரில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ பேட்டியளித்துள்ளார். ஒசூரில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ வருகை புரிந்தார். அப்போது ஒசூர் ரிங் ரோடு பகுதியில் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்த அவர் திருமண மண்டபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக தலைமையிலான இந்த கூட்டணி வலுவான கூட்டணி என்றும் மேலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை அடையும் என தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே இருளர் உயர்நிலைப்பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணாக்கர்கள் நட்பு விழா நடைபெற்றது. ஜோலார்பேட்டை ரயில்வே பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தமிழ் வழியில் பத்தாம் வகுப்பு படித்து முடித்த மாணாக்கர்களின் சந்திப்பு ஜோலார்பேட்டை அடுத்த கோடியூரில் உள்ள சுவாமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஏறத்தாழ ஐம்பது மாணவ மாணவியர்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் வந்து ஆடல் பாடலுடன் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர். காலை முதல் நடைபெற்ற இந்த சந்திப்பு மதிய விருந்துடன் நிறைவு பெற்றது. வாழப்பாடியில் போதை ஒழிப்பு மற்றும் சமூக நீதி விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி வாழப்பாடியில் நடைபெற்றது. வாழப்பாடி உட்கோட்டை காவல்துறை, வாழப்பாடி விளையாட்டார் சங்கம், சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சேலம் மாவட்ட தடகள சங்கம் ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்த போதை ஒழிப்பு மற்றும் சமூக நீதி விழிப்புணர்வுக்கான மாரத்தான் போட்டியை நடத்தியது. இந்த மாரத்தான் ஓட்டப் போட்டியில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவிகள், பெண்கள், ஆண்கள் என சுமார் ஆயிரத்து எண்ணூறு பேர் இந்த மாரத்தான் ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் விமலன், நாராயணன், சக்திவேல், நடன சபாபதி, சுரேஷ்குமார், அகிலாம்பாள், குமரேசன், முத்துக்குமரன் உள்ளிட்ட பலரும் முன்னிலை வகித்தனர். இப்போட்டியை ஆனந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருப்பூர் வடக்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் இன்று திருப்பூர் காவேரி அம்மன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் அகில இந்திய துணை பொதுச் செயலாளருமான கர்நாடக மாநில பார்வையாளருமான கோபிநாத் பழனியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன் உட்பட மாநில நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கர்நாடகாவில் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற வெற்றி பெற்ற இந்திய அளவில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் விதமாக அமைந்துள்ளதாகவும் கூறினார். கள்ளக்குறிச்சியில் மின்கம்பத்தில் இருந்து முறையற்ற முறையில் மின்சாரத்தை பயன்படுத்தும் இந்த அவலத்தை மின்துறை ஊழியர்களும் ஊராட்சி மன்ற நிர்வாகமும் உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் பூட்டை கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையம் திறப்பு விழா செய்து எட்டு மாத காலமாகியும் இதுவரை முறையான மின்சார வசதியின்றி முறையற்ற முறையில் மின்சாரத்தை நேரடியாக மின்கம்பத்தில் இருந்து பெற்று மின் மோட்டார் மற்றும் ஃபேன் லைட் ஆகியவற்றை பயன்படுத்தி வருகிறார்கள். இதனால் எந்நேரமும் மின்கசிவு ஏற்பட்டு குழந்தைகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி அணையில் காமராஜருக்கு சிலை வைக்க உரிய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் பாசனம் செய்யும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கே ஆர் பி என்ற அணையின் கட்டிய விவசாயம் மட்டுமின்றி மாவட்ட மக்களின் தாகத்தினை போக்கிய பெருந்தலைவர் காமராஜரின் நினைவாகவும் அணையின் முன்பாக அவரின் முழு திருவுருவ சிலை அமைக்கப்பட வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கடந்த பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். அப்போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் முத்துக்குமார், தக்காளி தவமணி, ராமச்சந்திரன், சரவணன் ஆகியோருடன் இருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட நூலகத்தில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இடையில் பேச்சு போட்டிகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட நூலகத்தில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இடையில் பேச்சு போட்டிகள் மாவட்ட நூலக அலுவலர் திருமதி கோகிலாவாணி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகளை துவக்கி வைத்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். இதில் நகர திமுக செயலாளர் நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அசாம் ஜாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி தேசிய அளவில் பென்காக் ஸ்லாட் சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தென்காசி மாவட்ட பென்காக் ஸ்லாட் அசோசியேஷன் சார்பில் எசக்கி வித்யாஷ்ராம் பள்ளி மாணவ வரோனிகா லோபா, இப்னு உமார் அலி இஸ்லாமிக் பள்ளி சல்மா, நுஹாமர் மர்யம், அர்ஷத் இப்னு உமர், ஸ்ரீஹதியா இப்னு உமர், சையது உறைவிட பள்ளி ஹாரிப் கமல், ஆர் சி வீரமாமுனிவர் பள்ளி காசி முல்லா, இமானுவேல் மெட்ரிக் பள்ளி அப்துல் வாஹித், முகமது இப்ராஹிம் ஷாஹி ஆகிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் சல்மா, நூஹா மரியம், காசி முல்லா, ஆரிப் கமால் ஆகியோர் வெண்கலப் பதக்கமும், வரோனிகா லோபா வெள்ளிப் பதக்கமும், இரண்டாவது ஆல் இந்திய பென்லாக் சிட்டோட் போட்டியில் தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்ட ஷல்மா தங்கப்பதக்கம் பெற்று தென்காசி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு இன்று காலை தென்காசி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். காரைக்குடி விசாலாயன் கோட்டையில் அமைந்துள்ள சேதுபாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காரைக்குடி விசாலையன் கோட்டையில் அமைந்துள்ள சேதுபாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக America, London, France, Ecuador, Israel, New Zealand, Japan, Hungary, Mexico, Romania போன்ற உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்து வருகை புரிந்த கவிஞர்கள் தமிழர்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பாரம்பரிய உடைகளான புடவை, வேட்டி, சட்டை முதலியவற்றை அணிவித்து மகிழ்வித்தனர். தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் கவிக்காடு என்ற தலைப்பில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடும் நிகழ்ச்சி துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் ராமஹம்ச உணவகம் மாடியில் உள்ள கூட்டரங்கில் மாவட்ட செயலாளர்கள் தீவா எழிலரசு, வழக்கறிஞர் மதி ஆதவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மறுசீரமைப்பு நிர்வாக குழுவை சேர்ந்த போராளி அண்ணன் பார்வேந்தன், அண்ணன் வனச்செழியன், தோழர் we are Jayanthi, வழக்கறிஞர் சித்தார்த்தன் ஆகியோர் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தோழர்களிடம் இருந்து மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய பொறுப்புகளுக்கான விண்ணப்ப மனுக்களை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் செல்வராஜ், சேகர், திருமாதாசன், ஸ்டான்லி, இந்திரா அம்பேத்கர், வளவன், ரீகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் அருந்ததியர் வளர்ச்சியுடைய முடக்கும் திருமாவளவன் கிருஷ்ணசுவாமி சீமானை எதிர்த்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் மாபெரும் பேரணியை நடத்துவோம் என்று ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான் பேட்டியளித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற ஆதித்தமிழர் பேரவை மேற்கு மண்டல செயற்குழு கூட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பேசிய அவர், அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீட்டை முடக்குவதற்கு சீமானுக்கோ திருமாவளவனுக்கோ கிருஷ்ணசுவாமிக்கோ எந்த தகுதியும் இல்லை என்றும் யோகியதையும் இல்லை என்றும், மேலும் சென்னையில் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அருந்ததியர் உள்ளிட்ட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜெயங்கொண்டத்தில் கூட்டு குடிநீர் குழாயில் ஏற்பட்டுள்ள உடைப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஜெயங்கொண்டம் தேவாங்க முதலியார் திருப்பகுதியில் உய்யக்கொண்டான் ஏரி மதுகு ஓரத்தில் ஆண்டிமடம் பகுதிக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் ராட்சத குழாய் பதிக்கப்பட்டுள்ளது. இதில் ராட்சத குழாயில் இருபுறமும் உடைப்பு ஏற்பட்டு கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக குடிநீர் வீணாகி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வருகிறது. இதை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோட்டார் புனித சவேரியார் பேராலய பத்து நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கோட்டார் தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆலய திருவிழாவில் குமரி மாவட்டம் மட்டுமின்றி நெல்லை, தூத்துக்குடி மற்றும் கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி காரள வம்சம் கலைக்குழு சார்பாக பொள்ளாச்சியில் தமிழர்களின் பாரம்பரிய வள்ளி கும்மி அரங்கேற்றம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே வடக்கிப்பாளையம் திடலில் தமிழர்களின் கலை மற்றும் பண்பாடுகளை போற்றும் விதமாக காரளா வம்சம் கலைச்சங்கம் சார்பாக அறுபத்து ஒன்பதாவது வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் மின்ஒளியில் ஆசிரியர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சியில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு கலைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் கே தமிழ்மணி மற்றும் ஆச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குடிபோதையில் ரகளையில் ஈடுபட்ட வாலிபர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏராளமான நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர்.
இந்த நிலையில் நேற்று இரவு நாகர்கோவில் அடுத்த பள்ளிவிளை பகுதியில் சேர்ந்த வாலிபர்கள் சிலர் குடிபோதையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரது நண்பரை பார்ப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது போதையில் இருந்த வாலிபர்கள் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களை அடித்து உடைத்து சேதப்படுத்தியதுடன் அருகில் இருந்த ஹோட்டலையும் நொறுக்கியுள்ளனர். இதுகுறித்து நோயாளிகளின் உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள புறக்காவல் நிலையத்திற்கும் ஆசாரிப்பள்ளம் காவல் நிலையத்திற்கும் தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரண்டு வாலிபர்களையும் பிடித்து காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி தூய சவேரியார் ஆலய நூற்று முப்பத்தி ஆறாவது திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தூத்துக்குடி மறைமாவட்ட முதன்மை குரு பேரருட் தந்தை ரவிபாலன் அவர்களை சவேரியார்புரம் பங்கு தந்தை அருட்தந்தை குழந்தைராஜன் அவர்கள் தலைமையில் ஊர் நிர்வாகத்தினர் பொன்னாடை மற்றும் ரோஜாப்பூ மாலை அணிவித்து வரவேற்றனர். தொடர்ந்து பெருத்தந்தை ரவிபாலன் தலைமையில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் தருவைக்குளம் பங்குத்தந்தை அருட்தந்தை வின்சென்ட் அவர்கள் மறையுரையாற்றினர். கோயம்புத்தூர் விழாவையொட்டி காந்திபுரம் பகுதியில் கோலாகலமாக நடைபெற்ற தமிழகத்தின் பாரம்பரியமிக்க கலாச்சார கலை நிகழ்ச்சி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று கண்டு களித்தனர். கோவையில் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையிலும் கோயம்புத்தூர் விழா நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த விழாவையொட்டி தினந்தோறும் மாநகரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் காந்திபுரம் கிராஸ்கட் சாலை துவக்கத்தில் இருந்து முடியும் வரை பாரம்பரிய கலைகள் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை செய்யும் பணி நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை எம்எல்ஏ தேவராஜ் துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் துணை முதல்வர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் எம் அன்பழகன் தலைமையில் வார்டு எண் பத்தில் தூய்மை செய்யும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், வார்டு பிரதிநிதிகள், நகர அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜெயங்கொண்டம் அருகே வாய்ப்பேச முடியாத பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்த ஊர்காவல் படை வாலிபரை போலீசார் போக்சோவில் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கிழக்கு அண்ணா நகரை சேர்ந்தவர் பூமிநாதன். இவரது மனைவி ஜானகி என்பவர் வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளியான இவர் வீட்டில் தனியாக இருந்தபோது ஊர்காவல் படையில் பணிபுரியும் சிவசண்முகம் என்பவர் ஜானகியின் வீட்டிற்கு அத்துமீறி நுழைந்து பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்துள்ளார். இதுகுறித்து மாமியார் மருதாம்பாள் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் அனைத்து மகளிர் போலீசார் சிவசண்முகம் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணைத்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐஏஎஸ் இந்து கல்லூரி வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தினை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐஏஎஸ் இந்து கல்லூரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தினை ஆய்வு செய்தார்.
மானாமதுரை அருகே கிராவல் குவாரி அமைக்கப்பட்ட பள்ளங்களில் தண்ணீர் தேங்கியதால் வறண்டு காணப்படும் கண்மாய் மழை பெய்ததும் பயனில்லை, விவசாயிகள் வேதனை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே தே புதுக்கோட்டை அருகே உள்ள கோச்சடையில் நாற்பது ஏக்கரில் ஐயனார் குளம் பொதுப்பணித்துறை கண்மாய் உள்ளது. இக்கண்மாய்க்கு மழைநீர் வரக்கூடிய பகுதிகளில் குவாரி பள்ளங்கள் உள்ளன. இதனால் குவாரி பள்ளங்களை தாண்டி கண்மாய்க்கு தண்ணீர் செல்வதில் சிக்கல் நிலவுகிறது. இதில் ஐயனார் குளம் கண்மாய் வறண்டு காணப்படுவதால் நூற்று இருபது ஏக்கர் நிலங்கள் விதைத்து அறுவடை செய்யப்படாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றன. இதனையடுத்து இக்கண்மாய்க்கு வைகை ஆற்று நீரை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். காரைக்குடி அருகே கருவியப்பட்டியில் கோவில் வைரம் பதித்த நகை உட்பட நூற்று மூன்று பவுன் திருட்டு வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கருவியப்பட்டி கிராமத்தில் சேதுராமன் என்பவர் வீட்டின் பூட்டை உடைத்து நூற்று மூன்று பவுன் தங்க நகை, நான்கு கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்நிலையில் எதிர் வீட்டில் வசிக்கும் சுரேஷ் என்பவர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதும் மேலும் திருட்டு நகை என்று தெரிந்தது. அதை வாங்கிய வட்டிக்கடை நடத்தும் சோமசுந்தரம் என்பவரையும் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அயனாவரத்தில் பரோ உபகார அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நிறுவனத் தலைவர் வசந்த்குமார் தலைமையில் களிகை வித்யாஸ்ராம் பள்ளியின் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அயனாவரம் அபி கிளினிக் மற்றும் ஏகிள் ஐ கேர் ஆப்டிகல்ஸ் இணைந்து மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் மருத்துவத்துறை அமைச்சர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அப்போது பேசிய டாக்டர் ஹெச் வி ஹண்டே, வருமுன் காப்போம் என்ற பழமொழியை முன்னிறுத்தி வந்திருந்த மக்களுக்கு சர்க்கரை நோய் பற்றி சிறப்புரையாற்றினார். இந்த மருத்துவ முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்தனர். கோவை குனியமுத்தூரில் சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாநில நிர்வாக குழு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் களவாய் பகுதி நேற்று நடந்தது. இந்த கூட்டத்திற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் தலைமை வகித்தார். மேலும் இக்கூட்டத்தில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் அகமது குட்டி, உன்னிக்குளம் மாநில தலைவர் கானாகத்து மிரான், தெற்கு மாவட்ட தலைவர் அப்துல் கபூர், செயலாளர் சாகுல் அமீது, வடக்கு மாவட்ட தலைவர் ஆயுப், சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாநில செயலாளர் அப்துல் ரஹீம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. கும்பகோணம் கோட்டத்தில் பணியின் போது உயிரிழந்த பணியாளர்களின் இருபத்தி எட்டு வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். கும்பகோணம் கோட்டத்தில் பணிக்காலத்தில் இறந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அரியலூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இருபத்தி எட்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இதனையடுத்து பயிற்சி வாகனத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
அரியலூர் தேசிய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்புத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசுவாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் குழந்தை திருமணத்தை கவிப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்போம், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம், குழந்தைகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்போம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். மயிலாடுதுறையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மயிலாடுதுறையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். போக்குவரத்து காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்ற இந்த இருசக்கர வாகன பேரணியில் பங்கேற்ற அனைவரும் ஹெல்மெட் அணிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். முன்னதாக விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். கன்னியாகுமரியில் ரேஷன் கார்டு விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளி மூதாட்டிக்கு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். கன்னியாகுமரி மாவட்ட தெங்கம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமாரி, மாற்றுத்திறனாளியான மூதாட்டி. இவர் தனக்கு குடும்ப அட்டை வேண்டி கடந்த பல ஆண்டுகளாக அதிகாரிகளிடம் நேரில் சென்று மனுவளித்து வந்தார். ஆனால் அவருக்கு பல்வேறு காரணங்களை காட்டி அதிகாரிகள் குடும்ப அட்டை வழங்க மறுத்தனர். இதனால் மனவேதனையில் இருந்த விஜயகுமார் இந்து நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து ஆட்சியரை நேரடியாக சந்தித்து தனது ஏழ்மை நிலைமையை விளக்கி கூறி குடும்ப அட்டை வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். மாற்றுத்திறனாளி விஜயகுமாரியை அழைத்து மனுவை வாங்கி பரிசீலனை செய்த மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து உடனடியாக அவருக்கு குடும்ப அட்டை வழங்க உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து மூதாட்டி தனக்கு முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். அதற்கு மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளிடம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். மாவட்ட ஆட்சியரின் நடவடிக்கைக்கு மூதாட்டி நன்றி தெரிவித்தார். சிறுதாமூரில் முப்பத்தி ஏழு முதியவர்களுக்கு சக்கர நாற்காலி ஊன்றுகோல் தொண்டு நிறுவனங்கள் சார்பாக வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் சிறுதாம்பூர் மருத்துவ நல மையத்தில் அனந்தமங்கலம், தென்னானூர், விண்ணம்புண்டி மற்றும் மேட்டுப்பாளையம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த அறுபத்து ஐந்து ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கிய நிகழ்ச்சிகள் நடத்தியும் குரோயிங் இன் நிறுவனர் விஜி பாலாஜி மற்றும் சுனந்தா சம்பத்குமார் இவர்கள் மூத்தோருக்கான ஒரு நடை விழா எனும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலம் கிடைத்த நிதி உதவி கொண்டு முப்பத்தி ஏழு முதியோர்களுக்கு நாற்காலி ஊன்றுகோல் நடக்கும் போதும் வாக்கர் முதுதண்டு பாதிப்படைந்தவர்களுக்கு மத்தியில் கூடிய கட்டில் ஆகியவை வழங்கினார். இந்நிகழ்வில் சங்கர், ரங்கநாதன், கண்ணன், சுரேஷ், கன்னியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் இரண்டு கால்களும் நடக்க முடியாத நிலையில் கைகளால் தவழ்ந்து வரும் வாலிபர் கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்த முடிகண்டநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத இவர் கைகளில் உதவியோடு தவழ்ந்த ஓர் படி ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்ந்து செல்கிறார். இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்தில் இவரது பெயரை சேர்க்க அதிகாரிகள் மனு பெற்றுக்கொண்டு பல மாதங்களாக அலைகழித்து வருகின்றனர்.
இதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த ரமேஷ் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் கண்ணீர் மல்க தனது குறையை தெரிவித்தார். இதனை கேட்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சாலை இல்லாமல் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சாலை இல்லாமல் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். மேலும் தண்ணீர் நீண்ட நாட்களாக தேங்கி கிடப்பதால் சாக்கடையாக மாறி தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்படுகிறது. மேலும் இதே நிலையில் மீண்டும் தொடர்ந்தால் வருகின்ற உள்ளாட்சித் தேர்தலை புறக்கணிக்கவும் தயங்க மாட்டோம் எனவும் இப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜெயங்கொண்டத்தில் முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிபதியை பணியிட மாற்றம் கோரி வக்கீல்கள் ஜெயங்கொண்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிபதி கணேசன் வழக்கறிஞர்களுக்கு எதிரான நீதிமன்ற நடவடிக்கைகளை கைவிட வேண்டுமென வலியுறுத்தியும் பணியிடை மாற்றம் செய்ய வலியுறுத்தியும் ஜெயங்கொண்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களையும் அனைத்து வழக்கறிஞர்களும் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து வருகின்றனர். கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் இந்திய இங்க் மாநாடு சிஇஓ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாநாடு நடைபெற்றது. கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் இந்திய இங்க் மாநாடு சிஇஓ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாநாடு நடைபெற்றது. இதில் கோவையில் உள்ள எல்ஜி எக்ஸ்மெண்ட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் இந்த நிகழ்விற்கான முக்கிய குறிப்பு உரையை வழங்கினார். இதில் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ் மலர்விழி மற்றும் அறங்காவலர் கே ஆதித்யா முன்னிலை வகித்து தொடக்க உரையாற்றினார். இந்நிகழ்வில் எக்யூப்மெண்ட்ஸை சேர்ந்த டாக்டர் ஜெயராம் வரதராஜன் மற்றும் ஆனந்த குளோபல் நிறுவனத்தை சேர்ந்த கிறிஷ் வெங்கட் ஆகியோர் எதிர்காலத்தை வடிவமைப்பது போக்குகள் நுண்ணறிவுகள் என்ற தலைப்பில் விவாதித்தனர். ஈரோடு கலெக்டரிடம் சண்முகம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக கிராம மக்கள் சார்பாக மனு அளித்தனர். ஈரோடு கலெக்டரிடம் சண்முகம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக செங்குளம் இடுகாடு கிராம ஊராட்சியில் பதினெட்டு ஊர்களின் குப்பைகளை கொட்டுவதனால் இவர்கள் ஊருக்கும் பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. அதனை உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் சார்பாக மனு அளித்தனர். கோவையில் தடாகம் அருகே ரேஷன் கடையில் உள்ள பொருட்களை காட்டு யானைகள் தின்று சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் தடாகம் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் வனப்பகுதிகளில் இருந்து வெளியேறிய காட்டு யானைகள் ரேஷன் கடையை சேதப்படுத்தி உள்ளே இருந்த அரிசி உள்ளிட்ட பொருட்களை தின்று சென்றுள்ளது. எனவே வனத்துறையினர் யானைகள் வனப்பகுதியில் இருந்து ஊருக்கு வராமல் இருக்கும் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூரில் காவல்துறையை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஸ்ரீபுரந்தான் கிராமத்தை சேர்ந்தவர் ரஞ்சித்குமார். இவர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வரதராஜன் தனது வீட்டை சுற்றி சுவர் அமைக்க முயற்சித்த போது வரதராஜனின் தம்பி மகன்கள் சரண்ராஜ் மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோர் தகாத வார்த்தையால் திட்டி வரதராஜனை தாக்கியுள்ளனர்.
இதில் படுகாயமடைந்த வரதராஜன் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து ரஞ்சித்குமார் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் பல முறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. ரஞ்சித்குமார் ராணுவ உடையுடன் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். சேலத்தில் யாவரும் கேளீர் தமிழ் மன்றத்தின் சார்பில் கவியரங்க ஐந்தாவது நிகழ்வு நடைபெற்றது. சேலம் சாந்தாஸ்திரத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு அமைப்பின் தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமை வகித்தார். நிகழ்வின் அகில இந்திய தமிழ் சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் கோவிந்தராஜ், இளம்பிள்ளை சுவாமி விவேகானந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் ஆசிரியர் மோகன்ராஜ், சேலம் தமிழ்மன்ற தலைவர் தமிழ் செம்மல் முருகன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மேனாள் பொதுச் செயலாளரும் கவிஞரும் நாவல் ஆசிரியருமான ரவீந்திர பாரதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தை என்ற கவியரங்க தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.